பாவமா அப்பா, அவர் ஏன் நம்ம வம்பு கிழுக்கிற? அவரால பாவம், உன்னையும் விட்டு கொடுக்க முடியாது, என்னையும் விட்டு கொடுக்க முடியாது. அப்பா கவலைப்படாதீங்க, நான் இன்னைக்கே அம்மாவை ராமநாத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ ஆ
ஓகேவா? அம்மா ஒரு அஞ்சு நிமிஷம் இரு, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன்.
சரி சீக்கிரம் வா.
ரங்கம்,
ஆ
இப்போ நீ அங்கே போய்தான் ஆகணுமா?
என்னண்ணா இது, அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டோமே அவளை போய் பார்க்கணும்னு சொல்லி. என்ன ராமனோட தாத்தா பாட்டி நமக்கு அப்பா அம்மா மாதிரி தானேண்ணா. எனக்கு என்னமோ அவளை பார்க்கணும்னு ஆசையா இருக்குண்ணா. அது மட்டும் இல்லண்ணா, அவன் கும்பகோணத்துக்கு போயிட்டு வந்திருக்கான். இங்க வந்திருந்தாலாவது என்ன ஏதுன்னு கேட்டிருப்பேன். அதுவும் கொஞ்சம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தான். என்ன
ஆ
நான் ராமநாத்துக்கு போறது உங்களுக்கு பிடிக்கலையா?
சேச்சே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை ரங்கம். நீ வீணா அலையணுமேங்கிறதுக்காக சொன்னேன், வே வேற ஒன்றும் இல்லை.
அம்மா, நீயும் கோதையும் ராமநாத்துக்கு போறேலாமே.
ஆ
கோதை சொன்ன அவ எங்கேயாவது வெளியே போயிருக்க போறா, நீ ஒரு ஃபோன் பண்ணிட்டு போலாமோன்னோ.
இல்லடா, அவள்லாம் வயசானவா, அப்படியே டப்புன்னு எங்கேயாவது வெளில போயிட மாட்டா. எனக்கு நம்பிக்கை இருக்கு, ராமனோட நிச்சயம் இருப்பா. அது மட்டும் இல்லடா, இவாள்கிட்ட சொல்லாம போய் அவாத்து வாசல்ல நின்னு ராமன் கதவை திறந்த உடனே ஆச்சரியமா சந்தோஷமா பாப்பான் பாரு, அது பாக்கணும் இருக்கு, அதான் போறேன்.
சரிம்மா, போயிட்டு வாங்க.
அம்மா நான் ரெடி, புறப்படலாமா?
அடடா பாத்தலா, அஞ்சு நிமிஷம் சொல்லி நாலு நிமிஷத்துல கிளம்பிட்டா. வாடி கிளம்பலாம்.
அப்பா அப்பா நாங்க போயிட்டு வந்துடுறோம்ப்பா.
ஆ என்னம்மா? சரி.
ம் சரி வா.
ஐயோ ஒரு நிமிஷம் ரெடி, மறந்தே போயிட்டேன்.
என்ன
பர்ஸ் எடுத்துன்னு வரணும்டி, பெரியவாளை பார்க்க போறோம், ஏதாவது பழம் ஏதாவது வாங்கிட்டு போக வேண்டாமா?
என்கிட்ட இருக்க, நம்ம போற வழியில வாங்கிக்கலாம் வா.
சரி வா.
ஆ இல்லை அமுதா, எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு ஒர்க் இருக்கு, அவ போகட்டும்.
அப்பா, நீங்களும் இவ கூட போக வேண்டியதானே? சரி.
சரி நாங்க வரோம்.
ம்.
ஆ
ம் வரேன்பா.
ஆ
துரை, கார் ரெடியா?
ஆ ரெடிமா.
இதோ வரேன்.
Hello, good morning sir.
கோதை, உடனே கிளம்பி ஆஃபீஸ் வாம்மா.
ஆ வரேன் சார்.
அர்ஜென்ட்டுமா.
ஆ okay sir.
Okay.
என்னடி யாரு?
அம்மா சாரிம்மா, ரங்கநாதன் சார் ஃபோன் பண்ணார். ஏதோ அர்ஜென்ட்டா என்னை ஆஃபீஸ்க்கு வர சொல்லியிருக்கார்.
என்னடி இது இப்படி சொல்ற? ம், இது பாரு, ஒண்ணு பண்ணு, ராமநாத்துக்கு போயிட்டு வர்றது எல்லாமே சேர்த்து ஒரு மணி நேரம் தான் ஆப்போறது. போயிட்டு வந்துட்டு அப்புறம் ஆஃபீஸ் கிளம்பிப்போ.
அம்மா ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டான வேலையா இருக்கும், இல்லைன்னா என்னை இவ்வளோ சீக்கிரம் அவர் ஃபோன் பண்ணி வர சொல்ல மாட்டார். லேட்டா போனா நன்னா இருக்காதுமா.
கோதை, நீ சொல்றதான் கரெக்டு. இது வரைக்கும் எம்டி உன்னை ஃபோன் பண்ணி கூப்பிட்டதே இல்லை.
ஆ
முதல்ல வேலை, மற்றதெல்லாம் அப்புறம் தான். ரங்கம், இன்னைக்கு இல்லைன்னா இன்னொரு நாள் ராமநாத்துக்கு போனா போறது. எதுக்கு அவளை தடுக்கிற? கோதை நீ கிளம்பு. ஆ புறப்படு. ஆ
சரிப்பா, நான் வரேன். சாரிம்மா, நான் கிளம்புறேன்.
உங்களுக்கு என்னாச்சே?
ஆ
நான் தான் போகலையே. கோதை கூட்டுன்னு போலன்னா என்ன, ராமன் வருவான், எப்படியும் வருவான், அவனோட போகத்தான் போறேன். டே உங்க தாத்தா பாட்டியை பார்க்கணும்டா அப்படின்னு சொன்னா மாட்டேன் நான் சொல்ல போறேன்? நான் போகத்தான் போறேன்.
ஹலோ அங்கிள், எப்படி இருக்கேள்?
ஆ வாப்பா, என்ன திடீர்னு இந்த பக்கம்?
கிளைண்ட் ஒருத்தரை பார்க்க பக்கத்து ஏரியா வரைக்கும் வந்தேன். வேலை முடிஞ்சுடுத்து. உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, வந்து பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஆ ஆ
அடடடா ராமா, என்ன ஆச்சரியம், உனக்கு ஆயுஸ் நூறு போ.
ம், சொல்லுங்க, எப்படி இருக்கேள்?
நன்னா இருக்கேன்ப்பா. உங்க ஆத்துக்கு தான் உங்க தாத்தா பாட்டியை பாக்குறதுக்கு நானும் கோதையும் கிளம்பிட்டு இருந்தோம்.
ஆ,
திடீர்னு அவளுக்கு ஆபீஸ்ல இருந்து போனு, இந்த க்ஷணமே வான்னு சொல்லி அவ பரபரன்னு கிளம்பி போயிட்டா.
ஓஹோ,
இவருக்கும் ஏதோ வேலையெல்லாம் இருக்கான். என்னை யாரும் உங்க ஆத்து கூட்டின்னு போவா சொல்லு?
ஏன் கவலைப்படுறேன், நான் தான் இருக்கேன்ல. வாங்கோ, உங்களை கூட்டின்னு போய் என்னோட தாத்தா பாட்டிக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
ஆ ஆ
அங்கிள், ஆண்டி ஆக்ஷன் போய் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு வந்துடுறேன், வாங்கோ.
அவரை விடு, நம்ம போலாம். நான் ஒன்ன ஆச்சரியப்படுத்தலாம் நினைச்சேன், நீ என்ன ஆச்சரியப்படுத்திட்டப்போ.
வாங்கோ, உள்ள வாங்கோ. இதுதான் இந்த ராமன் இருக்கிற அயோத்தி. என்ன பாக்குறேல்? இதை நானா சொல்லல, கோதை தான் சொன்னான். தாத்தா, பாட்டி, தாத்தா எங்க போயிட்டா எல்லாரும்? தாத்தா
என்னப்பா ராமா, உங்க தாத்தா பாட்டிய காணோம். நீயும் கதவும் திறந்ததும் அப்படியே திறந்துடுத்து.
ம்,
இல்லையாவா? எங்கேயா வெளில போயிட்டாளா?
இங்கதான் இருக்கா, அவ ரூம்ல இருப்பா. தாத்தா அவரோட ரூம்ல தலைவனோட போட்டோ மாட்டி வச்சிருக்கார். மேக்ஸிமம் டைம் அங்கதான் உட்காந்து புக் படிச்சுட்டு இருப்பார். பாட்டியும் அவர் கூட தான் இருப்பா. சரி, ஒன்று பண்ணலாம், நான் முதல்ல போய் அவருக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன், நீங்க பின்னாடியே வாங்கோ, சரியா?
சரி சரி.
இந்த இடத்துல கிருஷ்ணன் அர்ஜுனன்ட்டு சொல்.
தாத்தா, பாட்டி
ஏண்டா ஆத்த விட்டு போறப்ப எங்க போற என்ன விஷயம்னு சொல்லிட்டு போன்னு எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்றேங்க.
இருங்கோ தாத்தா, நீங்க என்ன திட்டதெல்லாம் பொறுமையா நிதானமா திட்டிக்கலாம். நம்ம ஆத்துக்கு ஒரு கெஸ்ட் ஆயிடுச்சுன்னு வந்திருக்கேன், உங்களை தான் மீட் பண்ணணும்னு துடிச்சுன்னு இருக்கா, கூப்பிடுற இருங்கோ.
கெஸ்டா? யாருடா?
அவசரப்படாத பாட்டி, வருவா பொறுங்கோ, வாங்கோ.
நமஸ்கார்.
தாத்தா, நான் அடிக்கடி சொல்லுவேனே, ரங்கநாயகி ஆண்டி இவாதான் அது.
வாமா ரங்கம்,
வாமா
அப்பா, அம்மா, நீங்களா?
ரங்கம், நாங்க தாம்மா, நாங்க தான். வா வா, வந்து உட்காரு,
உட்காருமா.
உட்காருமா.
அப்பா, உங்களெல்லாம் பார்த்து எத்தனை வருஷம் ஆறுது. எப்படி இருக்கேன்? எப்படி இருக்கேன்?
இருக்கும்.
ஏன்பா இத்தனை வருஷமா இங்கேயே இருந்துட்டு இந்த ரங்கத்தை பார்க்கணும்னு உங்களுக்கு ஒரு நாள் கூட தோணலையாப்பா?
இவ்வளவு நாள் மும்பையில் இருந்தோம்மா, சென்னைக்கு வந்து கொஞ்ச நாள் தான் மாறுது.
இருக்கட்டுமேப்பா, அங்கிருந்து எப்படி இருக்க ரங்கான்னு என்ன ஏதுன்னு ஒரு கடுதாசி போடலாமே, இல்ல போனாவது பண்ணலாமேம்மா. ஏன்பா அவ்வளவு வேண்டாதவள் ஆயிட்டேனாம்மா?
இல்லம்மா, நீ சந்தோஷமா இருக்கணும் தான் உனக்கு ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்தோம். உனக்கு பழைய நினைவெல்லாம் வரக்கூடாதுன்னு தான் நாங்க உன்னை விட்டு விலகி இருந்தோம்.
அம்மா, நீங்க ஒதுங்கிவிட்டா பழசெல்லாம் என்னை விட்டு போயிடுமா? அப்படி நீங்க நினைச்சிருந்தா நீங்க என்ன சரியா புரிஞ்சுக்கலன்னு தான் பார்த்தோம்.
சரிம்மா, தப்பு எங்கள்தாவே இருக்கட்டும், எங்களை மன்னிச்சிடுமா.
அப்பா, அனந்த சித்தப்பா எங்கப்பா?
அவன் வெளியில எங்கேயாவது சுத்த போயிருப்பாம்மா, வந்துருவான்.
அம்மா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? சித்தப்பா ஒரு நாள் எங்காவது வந்திருந்தாருமா. அப்ப கூட நீங்க இங்க இருக்கிறத சொல்லவே இல்லை தெரியுமா?
என் பேரன் ஜானகி அடிக்கடி ஆண்டி ஆண்டின்னு சொல்லிட்டு இருப்பான். அது நீதான்னு என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல பாத்தியா?
அப்ப அம்மா, ராமன் உங்களை தாத்தா பாட்டின்னு கூப்பிடுறான், நீங்களும் பேரன்கிறள். எப்படி? என்ன மாம், என்ன சொல்லுங்கப்பா, ஏன் ஏன் பேசாம இருக்கேள்? அப்பா, இவன் இவன் எப்படிப்பா உங்களுக்கு பேர? சொல்லுங்க சொல்லுங்கம்மா. அம்மா, உங்களுக்கு அவர் ஒரே பிள்ளை. அந்த அந்த குழந்தை பிறந்து அப்புறம் இவன் எப்படி இவன் எப்படிப்பா பேர? சொல்லுங்கம்மா. இவன் இவன் எப்படிம்மா உங்க பேர?
இனிமே உண்மையை மறைக்கிறதுல அர்த்தம் இல்லை ரங்கம்.
இவன் எங்க பேரந்தாம், அதாவது உனக்கும் ரங்கராஜனுக்கும் பிறந்த குழந்தைதாம்மா இவன். குழந்தை உயிரோட இருக்குன்னு தெரிஞ்சா மறு விவாகத்துக்கு நீ சம்மதிக்க மாட்டேன்னு பயந்துதான் நாங்கள் இப்படி ஒரு பொய்யை சொன்னோம்.
நாங்கன்னா
நான், அலமேலு, அனந்து, ராகவன் நாலு பேரும் சேர்ந்து தான் இதை செஞ்சோம். உன் கல்யாணம் முடிஞ்ச உடனே குழந்தையை தூக்கின்னு மும்பைக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் உன்னை சந்திக்கவே மாட்டோம்னு தான் நினச்சோம். ஆனால் விதி வேற விதமாக கணக்கு போட்டுடுத்துமா.
ஐயோ, நான் பெத்த குழந்தைய எங்கிட்ட இருந்து எங்கிட்ட இருந்து நீங்க நீங்க எல்லாருமே பிரிச்சு எனக்கு எனக்கு துரோகம் பண்ணிட்டேப்பா. ஐயோ, இந்த துரோகத்துல அவருக்கும் பங்கு உண்டா?
ரங்கம்.
ரங்கு.
இல்ல, நான் யாருக்கும் துரோகம் பண்ணல, நான் யாருக்கும் துரோகம் பண்ணல, நான் யாருக்கும் துரோகம் பண்ணல, இல்ல நான் யாருக்கும் துரோகம் பண்ணல.
என்ன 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 ஆச்சு?
நான்
வேர்த்து விறுவிறுத்திருக்கள், முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. என்ன உடம்பு கிடம்பு சரியில்லையா? என்னாச்சு? துரோகம் பண்ணிட்டேன் துரோகம் பண்ணிட்டேங்கிறளே, நீங்க யாருக்கு துரோகம் பண்ணுவேள்?
என்ன ரங்கம் நீ இப்படிலாம் கேட்டுண்டு?
நீங்க யாருக்காவது துரோகம் பண்ணிருக்கேளா?
என்ன நீ வேற, நான் ஏதோ சொப்பனத்தில் உளறி இருக்கேன் போல இருக்கு.
சொப்பனமா? பகல்லையா? ம், இப்பெல்லாம் பகல்லையா சொப்பனம் காண ஆரம்பிச்சிட்டா?
அது இல்லை ரங்கம், களைப்பா இருந்தது, சோபால சாஞ்சேன், அப்படியே தூங்கிட்டேன் போல இருக்கு.
இது பாருங்கண்ணா, அத்தையும் பேர் சொன்னதை நீங்க மனசுல ஆழமா பதிச்சுண்டுட்டேள். அதான் இப்படி சொப்பனத்துல பெனாத்துறேள்.
சரி, வீணா நீ ஏதாவது குழம்பி என்னையும் குழப்பின்னு இருக்காத. போய் ஒரு டம்ளர் தீர்த்தம் எடுத்துட்டு வா போமா. ஆ, ரங்கம் வேணுகோபால ஆத்துக்கு போனால் என்ன நடக்கும்னு கனவு கண்டத்துக்கே உடம்பெல்லாம் இப்படி நடுங்கிறதே. ரங்கம் இன்னைக்கு நிஜமாவே அங்கே போயிருந்தா? வேண்டாம், அதை நினச்சி பார்க்காம இருக்கிறதே நல்லது. ஏதோ இந்த கண்டத்திலேருந்து பெருமாள் காப்பாற்றிட்டார். இனிமே எப்படியோ.